Hi friends, this is your Arul. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம். ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்குங்க. என்னடா சொல்கிற அப்படின்னு கேட்குறீங்க. ஆமாங்க, நம்ம ராஜலட்சுமி என்ட்ரியே நம்ம மல்லி கூட ஒரு மோதல் ஃபைட் சீனாக மாறுது. என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ராஜலட்சுமி வேக வேகமாக வந்துட்டு இருக்குங்க. ஒரு மலையில் ஒரு கோயில் பக்கம். அந்த இடத்துல என்னன்னா நம்ம மல்லி ஒரு கடையில் நின்றுட்டு இருக்காங்க. அந்த டைமில் யாருனே தெரியாத அம்மா மேலே வந்துட்டு மோதிடுறாங்க நம்ம ராஜலட்சுமி காரை. காரை மோதிர மூடிட்டு அமைதியாக இருக்கலாமா? வந்து சாரி கீரியெல்லாம் கேட்கலிங்க, கெத்தாக உட்காந்துட்டு இருக்கா. நம்ம மல்லி போய் கண்ணாடி தட்டி வெளியே வர சொல்லி கேட்டா அதுக்கு அவ சொல்கிறா, இது என் கௌரவம், அடையாளம், ப்ரெஸ்டேஜ், நான்லாம் யாவக்கிட்டையும் சாரி கேட்கணும்னு அவசியம் இல்லை, மூட்டு போடி பணத்தை ஏற்றுன்னு சொல்ல. இதை கேட்ட மல்லிக்கு செம்ம காண்டாயிடுதுங்க. இதனால் கோவம் வந்து மல்லி என்ன பண்ணுறான்னா, நீ யாராரு எவ்வளோ பெரிய புட்டிங்கியானா இரு, அதில் எனக்கு வேணாம், செஞ்ச தப்புக்கு மன்னிப்பு கேட்டுப்போ அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சிக்கிறாங்க. நான் யார் தெரியுமா, என் ஸ்டேட்டஸ்னா தெரியுமா, ராஜலட்சுமி சீனா போட மல்லி, நான் யார் தெரியுமா, யாரு நீ மல்லி மூட்டு கேள்றி அப்படின்னு சொல்ல உடனே அவன் பேன்னு முழிக்கிறா. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கா. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ராஜலட்சுமி கேரக்டர் இறக்கும் போதே ஒரு மாசாக இறக்கியிருக்காங்க. இது எப்படின்னு சொன்னால் வேற ஒரு சீரியலுங்க, அந்த பேரில் சொல்ல விரும்பலை. அதில் நம்ம ஹீரோயினுக்கு வந்து ஒரு வில்லியை ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணும்போது ஒரு கெத்தா மாசா கிளாஸாக இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க, அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. என்னென்னா அந்த கூலிங் கிளாஸ் மட்டும் மாற்றிருக்கலாங்க. ரொம்ப பிளாக்காக இருக்கா, அவங்களோட கண் லைட்டாக தெரியலைங்க. ஸோ கூலிங் கிளாஸை லைட்டாக மாற்றிருக்கலாம். மற்றபடி லிப்ஸ்டிக் லைட் குறைச்சிக்கலாம். மற்றபடி வில்லி கேரக்டருக்கு அடி போலி. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்மளோட மல்லி சாஃப்டாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே ரக்கடாக கையை பிடிச்சி பலான்னு ஒன்று கன்னத்தில் வச்சு தான் வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு என்ட்ரி மாஸ் சீனாக இருந்திருக்கும். ஏன்னா வில்லி கன்னத்தில் கை வச்சாதான் ஒரு ஹீரோயினுக்கு எப்பயுமே மரியாதை. ஆனால் பட் நம்ம மல்லி கை வைக்கல. அது எனக்கு ஒரு ரொம்ப மனசு கஷ்டம் ஆயிடுச்சுங்க. அந்த இடத்துல இதே நானாக இருந்திருந்தா முதல்ல அடி, அப்புறம் தான் பேச்சு. முதல்ல பேச்சே கிடையாது. ஆனால் நம்ம மல்லி ஏன் அதை பண்ணலன்னாங்க எனக்கு தெரியல. நம்ம மல்லி எப்பவுமே ரொம்ப ரக்கடாக தான் இருப்பாங்க. ஸோ பட் இந்த டைமில் கொஞ்சம் சாஃப்டாக க்யூட்டாக இருக்காங்க. ஸோ ஏன்னு எனக்கு தெரியல. ஒருவேளை வெண்பா குட்டிக்கு உடம்பு சரியில்லைன்னு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்த அந்த ஃபீலிங் இல்லையா என்னன்னு தெரியல. இதுவும் ஒரு ரீசனாக இருக்கலாம். மேபி எனக்கு தெரிஞ்ச அதுவாக ரீசனாக இருக்கும். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, நம்ம ராஜேஸ்வரிக்கும் மல்லிக்கும் மோதல் இது எப்படி ஆரம்பிக்க போகுது. இன்னொரு விஷயம், மல்லி தான் நம்ம ராஜேஸ்வரி இருக்காங்களே அவங்களோட மருமகனோட பொண்டாட்டி அப்படின்றது தெரியுமா தெரியாதா, அது ஒரு பிரச்சனைங்க. ஏன்னா நம்ம மல்லிக்கும் விஜய்க்கு ஏற்கனவே கல்யாணம் ஆயிடுச்சு. நான் தாண்டி உன் மக உன் மருகனுக்கு சாரி உன்னோட மருகனுக்கு நான் தான் பொண்டாட்டி அப்படின்னு ஒரு கெத்தா சீனா ஏதாவது ஒரு இது வச்சுருப்பாங்க. பட் போக போக தான் தெரியும். இவங்களோட ஸ்டார்டிங்கே யாருனே தெரியாதப்போ இது இவ்வளோ காரசாரமாக இருக்குது. இவங்க தான் இன்னார் இன்னார்னு தெரிஞ்சுட்டா இவங்களுக்குள்ள ஒரு மோதல் ஏற்படும் பார்த்தீங்களா. அதுக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அது எந்த அளவுக்கு இருக்குது, தாக்கத்தை ஏற்படுத்த போகுது, எப்படி அடிச்சுக்க போகிறாங்க, எந்த மாதிரி போக போகுது அப்படின்ற அந்த ஒரு விஷயத்தை பார்க்கறதுக்காக நான் ரொம்ப ஆர்வமாக விறுவிறுப்பாக காத்துட்டு இருக்கேங்க. ஸோ நண்பர்களே, நீங்களும் அந்த மாதிரி விஷயத்துக்காக காத்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக நோட்டிஃபிகேஷன் பட்டன் ஆன் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் நான் என்ன சொல்ல போகிறேன்னா வழக்கமாக சொல்கிறதாங்க. Thank you so much. Tata, see you, bye.